எப்படி ஈ ஃபோன்ல வந்து எடுத்தேன் ஓகே மீரோட பத்தி இந்த ஃப்ரூட் கேமி நாகே இது தனிச்சு ஃப்ரூட் மாம்பழம் பலாப்பழம் இந்த பத்தி பலாப்பழமா பலாப்பழம் ரொம்ப அது வாசனை அது வந்து பழம் மாம்பழம் சாதாரணமாக பிடிக்கிற பழம் ரொம்ப விரும்பி நெச விரும்பி தினை வச்சு பலாப்பழம் தான் தெரியுது நான் மாம்பழம் தான் நினைச்சிட்டேன் மீரோட பத்தி இந்த காய்

ஒரு இப்போ பிரச்சனை இதுவே பிரச்சனைன்ட்டா நாங்கள் கட்டது வேற ஒரு நாள் சந்தோஷம் வந்து சமாதானமும் சந்தோஷம் போகலாம் நான் ஏதும் சந்தோஷம்ட்டா அந்த அன்ப பழையது வாழ் அத உதவி சூப்பர் மற்ற உண்மை

சனன்னு திருமங்கல வச்சுப்பட்டு ஏ வசதி இருந்தது அது நான் கண்டியே தெரியல இந்த சூழ்நிலை